அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நம்ம புற்று கோயில் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலயம் விழா, அதாவது மூன்று நாட்கள் தொடர்ந்து ஆடி திருவிழா முதல் வாரம் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து இங்கே கொண்டாடப்பட்டு வருகிறது. இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாத திருவிழா அப்படின்றது. இன்னைக்கு நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். காரணம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல் வழியா இன்னைக்கு நிறைய பேர் வந்து நம்ம கோயிலை தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வரணும்னு ஒரு மனசு, ஒரு எண்ணம் உருவாகுது. அது எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரு முதல் காரணம் நம்ம கிருஷ்ணமூர்த்தி சார் தான். Sir, thank you so much sir. Sir உண்மையிலே நம்ம யூடியூப் சேனலில் கோயில் பற்றி நீங்கள் செய்யலாமா, கோயில் பற்றி நீங்கள் எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து ஒரு மூணு வருஷமா அவங்க குடும்பத்தில் நம்மளும் ஒரு சகோதர சகோதரியா நம்ம உறவுகள் எல்லாருமே இன்னைக்கு நம்ம கோயில் தரிசனம் பண்றோம்னா சாரும் சாரோட குடும்பமும் ஒரு முக்கியமான காரணம். அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்றோம். இன்னைக்கு நம்மளோட இருவர் இணைந்திருக்கிறாங்க. இவங்க என்ன சார்? வணக்கம் சார். வணக்கம் மேடம். இவங்க வந்து ஸ்ரீ கணபதி டிஜிட்டல் ஸ்டுடியோ வச்சிருக்காங்க. Sri Ganapathi seven eight six at Gmail dot com, eight bar two zero one second main road, Vijayanagaram, Medavakkam, Chennai six lakh hundred இப்படின்ற ஒரு அட்ரஸ்ல சார் கிருஷ்ணமூர்த்தி சாரோட சேர்ந்து இவர்களும் இவங்களோட குடும்பத்தினரும் நிறைய சேவைகள் கோயிலுக்காக செய்துட்டு வராங்க. அவங்க ஒரு சில வார்த்தைகள் சார் எங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க சார். நீங்க பேசுறீங்களா சார்?
இந்த இந்த
இல்லை, நான்
நான் இந்த கோயில் ஆரம்பிச்சதுலேருந்து இருபத்தி மூணு வருஷமாக நம்ம பணி செய்கிறோம்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு அந்த தாய் மேலே ரொம்ப அபிப்பிரமாக இருக்கும். எனக்கு ரொம்ப ஆர்வம் அந்த கோயிலில் நம்ம என்ன நினச்சி செய்கிறோமோ அது கண்டிப்பாக நடக்கும். என்ன நம்ம நான் என்ன நினச்சி அங்கே போய் நான் நின்று அந்த தாய்கிட்ட என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக அந்த இடத்துல நடந்து தீருது. அதில் மாற்றமே கிடையாது. இதில் வெளியூர்லேருந்து ஏகப்பட்ட பேர் வராங்க.
வராங்க.
இங்கேருந்து கிடையாது, இந்த ஊர் மக்கள் வர்றதை விட வெளியூர் அதிகமாக வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த தாயோட ஒரு அனுகிரகம் நிறைய இருக்குது அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு.
அருளும் சரி.
ஏன்னா நான் வந்து நான் வந்து அதை சொல்கிறேனே, எனக்கு இப்போ சின்ன வயசில் போனேன். இப்போ இன்னும் இன்ன வரைக்கும் நமக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் எல்லாம் நல்லபடியாக நடக்குது அந்த கோயிலில். வர மக்களும் எல்லாருமே சொல்லிட்டு போகிறாங்க, நான் வந்தேன், இது நினச்சேன், வேண்டினேன், நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது, சந்தோஷம் அப்படின்னு.
சந்தோஷம்.
இன்னமும் நமக்கு நிறைய செய்கிறாங்க. அதுதான் நமக்கு பெரிய விஷயமா இருக்குது. இந்த கோயில் எடுத்து நடத்துறதுனால எங்களுக்கு இன்னும் நாங்கள் பெருமைப்படுறோம்.
ரொம்ப சந்தோஷம் சார். நீங்க ஏதாவது சொல்றீங்களா மேம்? சார் சொல்லிட்டாரு எல்லாத்தையும். ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சார் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. என்ன வேண்டி வந்தாலும் நிச்சயமாக நடக்கும்னு. இன்னைக்கு காலையில ஒரு அம்மா அப்படிதான் சொன்னாங்க, நான் ஒரு குழந்தை கேட்க போனேன், அந்த அம்மா எனக்கு ரெண்டு குழந்தைய கொடுத்துட்டாங்க அப்படின்னு அவ்வளோ ஒரு சந்தோஷமா அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களும் சொல்லியிருந்தாங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க எல்லார்கிட்டையும் சொல்லி கோயிலுக்கு வந்து பலன் அடைந்தவர்கள் ஏராளமானோர். அதை பற்றி நம்ம சொல்றதுக்கு இந்த வாழ்நாள் போதவே போதாதுன்னு ஐயா அவர்களும் நம்மளோட அதே தான் சொல்லியிருக்காங்க. என்ன வேண்டி வருமோ நிச்சயமா அந்த அம்மா நிறைவேற்றுறாங்கன்னு. நம்ம யூடியூப் பார்க்குறவங்க தெரிஞ்சவங்க எல்லாருமே நீங்கள் தொடர்ந்து யூடியூப் பார்க்கறதோட நிற்காம கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணி நீங்க வேண்டிக்கோங்க. நிச்சயமா ஐயா சொல்ற மாதிரி, நான் சொல்ற மாதிரி, எல்லாரும் சொல்ற மாதிரி நீங்களும் ஒரு நாளைக்கு சொல்வீங்க, இந்த அம்மா கோயில் வந்தேன், நான் வேண்டிட்டேன், இது நடந்துச்சு அப்படின்னு. உண்மையிலேயே அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு திருவிழா. மூன்று நாட்கள் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாவது வருஷம் திருவிழா நடைபெற்று கொண்டு வருகிறது. பக்தர்கள் எங்க இருந்தாலும் நிச்சயமா நீங்களும் வந்து இந்த திருவிழாவை உங்களோடு நாங்களும் எங்களோடு நீங்களும் கலந்து இந்த விழா பிரம்மாண்டமா செலிப்ரேட் பண்ணணும் உங்க எல்லாரையுமே நாங்கள் கேட்டுக்கிறோம். Sir Krishnamurthy sir, thank you so much sir.
நன்றி.
நான் சாருக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். ஏன்னா சார் ஆனால் தொடர்ந்து நம்ம மூணு வருஷம் நம்ம யூடியூப் சேனலில் கோயில் பற்றி பண்ணிட்டு வரோம். சாருக்கு இன்னும் நீங்கள் தொடர்ந்து சேவைகள் செய்யணும். பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் தம்பதி சமேதரா எல்லா நலம் வளம் பெற்று வாழணும்னு பதினாறு செல்வங்களும் வேண்டிக்கிறோம் sir. Thank you sir, thank you sir, thank you ma'am, thank you.